Let the world hear his word.
உங்களிடத்தினின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். அப்போஸ்தலர் முதல் அதிகாரம் 11வது வசனம். போதகர் டாக்டர் ஆண்ட்ரூ போனார் ஒருமுறை ஸ்காட்லாந்து நாட்டின் பிரஸ்பிடேரியன் சபைகள் ஒன்றில் பிரசங்கித்த போது ஒரு விசுவாசியை பற்றி கூறினார். அந்த மனிதன் ஒருமுறை ஞாயிற்றுக்கிழமை எடின்பர்க் நகரத்திற்கு சென்றிருந்தார். மீண்டும் மறுநாள் திங்கட்கிழமை தன்னுடைய கிராமத்திற்கு வந்தார். அப்பொழுது அந்த கிராமவாசிகள் அந்த மனிதனிடம் வந்து, நீ நேற்று ஞாயிற்றுக்கிழமை எடின்பர்க் நகரத்திற்கு சென்று வந்தாயே, அங்கே உள்ள போதகர்கள் பிரசங்கம் செய்தது உனக்கு பிடித்திருந்ததா என்று கேட்டனர். அதற்கு அந்த மனிதன், அவர்கள் எல்லோரும் ஒரு சிறகினால் தான் பறக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகையை பற்றி மட்டுமே பிரசங்கிக்கிறார்கள். இரண்டாம் வருகையை பற்றி அவர்கள் பேசுவதே இல்லை என்றார். ஆம் பிரியமானவர்களே, இன்று சபைகளில் இயேசு கிறிஸ்து இரட்சகராகவும் பாவம் நீக்க வந்த தேவ ஆட்டுக்குட்டியாகவும் நமக்கு சமாதானத்தை உண்டாக்கும்படி ஆக்கினையை தம்மேல் ஏற்றுக்கொண்டவராகவும் மட்டுமே பிரசங்கிக்கப்படுகிறார். ஆனால் அவர் இரண்டாம் முறை நியாயாதிபதியாக வரப்போகிறார். அவர் வருகைக்கான அடையாளங்கள் நிறைவேறி வருகின்றன. எனவே அவர் வருகைக்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்ற பிரசங்கங்கள் மிகவும் குறைந்துவிட்டன. ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வந்தால் எனக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை கிடைக்க வேண்டும், எனக்கு ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் வேண்டும் என்று எதிர்பார்த்து வருகின்ற ஜனங்கள் தான் இன்று அதிகம். இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பின்பு 40 நாட்கள் கழித்து பரமேறி சென்றார். அவர் பரமேறி செல்லும் போது அங்கு கூடியிருந்த அனைவரும் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் 2 பேர் அவர்கள் அருகே நின்று, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்து நின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை மீண்டும் இப்பூமிக்கு வருவார் என்று ஏற்கனவே முன்னறிவிக்கப்பட்டுள்ளது. அவர் தாம் சொன்னபடியே மீண்டும் இந்த பூமிக்கு நியாயாதிபதியாக வரப்போகிறார். கோதுமையை தம்முடைய களஞ்சியத்திலே சேர்த்துக் கொள்வார், பதரையோ அவியாத அக்கினியில் சுட்டரிப்பார் என்று யோவான் ஸ்நானகன் தீர்க்க தரிசனமாய் முன்னறிவித்துள்ளார். ஆகவே நாம் பதர்களைப் போல காணப்பட்டு அக்கினிக்கு இரையாகாதபடி கோதுமை மணிகளாய் மாறுவோம். அப்பொழுது தேவன் நம்மை தம்மோடு அழைத்துச் செல்வார். ஆகவே நாமும் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாகி எதிர்நோக்கி காத்திருப்போம். God bless you. Have a blessed day.